திரு அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு மூணு வருஷம் முடிய போகுது. அடுத்து இன்னொரு மூணு வருஷம் அவர் தான் இருக்க போறார். குறிப்பாக தமிழக சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தலைமையில தான் சந்திக்க போறாங்க. அவரை உள்ள கொண்டு வந்து, அதாவது மாநில தலைவராக ஆக்க வேண்டுங்கிறதுக்காக வேண்டிதான் எல் முருகன் அவர்களை வந்து மாநில தலைவராக இருந்தவரை மத்திய அமைச்சராக்குனாங்க. இல்லை, எடப்பாடி தெருவுந்தன்னுமே ஆயிட்டார்ல, அவருக்கு மட்டும் என்ன பெரும்பான்மை கிடைச்சிருக்கு? ஒரு இடத்துல வெற்றி பெறலையே சார். ஆண்ட கட்சி சார். ஜெயலலிதா இப்ப இருந்திருந்தான்னா இருந்திருந்தாங்கன்னா அந்த மாதிரி வந்திருக்குமா? அந்த கட்சிக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குமா?
இல்லை, ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்கு சதவீதத்தை நாங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோங்கிறார்.
என்னத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு? இருபது சதவீதம் வந்து இன்க்ரீஸா?
இல்லை,
திமுகவுக்கு மேல இவ்வளவு பெரிய அதிருப்தியில இருக்கும்போது இவங்க வந்து ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலு தனியாக தனியாக தானே நின்னாங்க. நின்ன வந்து முப்பத்தி ஏழு இடத்துல வெற்றி பெற்றாங்கல்ல சார். தனியாக தானே நின்னா, கூட்டணியே வைக்கல சார் அவங்க. திமுக கூட கருணாநிதி கூட கூட்டணியெல்லாம் வச்சாரு. திருமாவளவனுக்குள்ள சேர்த்துக்கிட்டாரு, ஜவாஹர் உள்ள சேர்த்துக்கிட்டாரு, டாக்டர் கிருஷ்ணசாமி தேடி இப்படிலாம் ஒரு கூட்டணியை வச்சார். அவரை வைக்காமலாம் இல்லை. ஆனா அந்த கூட்டணி கூட இந்த அம்மா வைக்கலையே, போல்டா நின்னாங்களே, மக்களோடு தான் கூட்டணி நின்னாங்களே. இப்ப நீங்க கொஞ்சம் கூட்டணி எல்லாம் வச்சிருக்கீங்களே, எஸ்டிபியை வச்சிருக்கீங்க, அப்புறம் தேமுதிக வச்சீங்க, இதெல்லாம் வச்சீங்க, வச்சுதான் வந்தீங்க. வந்த பிறகு ஒரு இடத்துல வெற்றி பெற முடியலையே, டெபாசிட்டை இழந்துட்டு தொலைச்சிட்டு கிடக்குறாங்க. எட்டு இடம், தமிழகம் பாண்டிச்சேரி உள்பட எட்டு இடத்துல டெபாசிட் காலி ஆகி போச்சு திமுக இது எடப்பாடியினுடைய ஆட்களுக்கு. அதை விட ஜெயக்குமாருக்கு பையன் எம்பியா இருந்தவர் தென் சென்னையில, தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில எம்பியா இருந்தவர். அந்த தொகுதியில ஒரு அமைச்சருடைய மகன், முன்னாள் அமைச்சருடைய மகன் டெபாசிட்டை தக்க வைக்க முடியல. இந்த லட்சணத்துல இவங்க வந்து வச்ச வளர்த்த இப்படிதான் வளர்த்துட்டு போறாங்கன்னா வளர்த்துட்டு போறாங்க, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு தாமரையில் சந்திக்கிறோம்.
ஆமா,
பாஜக வேற மைனாரிட்டி ஆட்சியோட கூட்டணி சேர்த்து வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. இந்த கூட்டணி நீண்ட நாட்களுக்கு வந்து நீடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் பேசிட்டு இருக்காங்க.
கனவு காண்றாங்க.
அமைச்சரவையே வந்து உறுதி செஞ்சுட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது இவங்க வந்து கனவு கண்டாங்க எப்படின்னா, நிதிஷ்குமார் வந்து நிதிஷ்குமாருக்கு வந்து மொத்தம் எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க? முத அடிப்படையில் ஒரு விஷயத்தை பாஜக வந்து இரநூத்தி நாற்பது எம்பிக்கள் இருக்காங்க. பாஜக அணி கூட்டணிக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு எம்பிக்கள் இருக்காங்க. எழுநூற்றி இரநூற்றி எழுபத்தி ரெண்டு இருந்தால் போதுமானது.
போதும்.
இருபது எம்பிக்கள் அதிகமாக இருக்காங்க. இப்போ இந்த இருபதுல சந்திரபாபு நாயுடுக்கு பதினாறு எம்பி இருக்காங்க. அவர் திடீர்னு அவர் நான் ஆதரவு தரலைன்னு சொல்லிட்டு அப்படி நெகட்டிவாக பேசி பார்ப்போம், அப்படி போறாருன்னே வச்சிருங்களேன், ஒன்றும் பாதிக்காது.
ஓகே.
அதுக்கு பிறகு இன்னமும் நாலு இது இருக்குங்கிறதுல கணக்கில் இதுதான். சரி, ஒருவேளை வந்து நிதிஷ்குமார் அவர் தனியாக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி போகிறார், பன்னெண்டு எம்பி தான் அவர்கிட்ட இருக்காங்க.
அவர் போ இன்னொன்று நிதிஷ்குமாரும் போகணும், சந்திரபாபு நாயுடும் போகணும், ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் போகணும். எதுக்கு போகணும்? அது ரெண்டுமே காங்கிரஸ் கூட்டணிக்கு போகணும். அப்படி போனால் மட்டும்தான் வந்து இவங்க வந்து ஆட்சி கவிழுங்கிறது அவங்களுடைய நினைப்பு. நான் என்ன சொல்கிறேன்னா, இது போக இன்னொரு பதினெட்டு எம்பிக்கள் சுயேட்சை சின்ன சின்ன கட்சிகள் இருக்காங்க. அதில் பத்து எம்பிக்கள் பாஜகவுக்கு ஏற்கனவே ஆதரவு கொடுத்துட்டாங்க. அது என்ன அதிகாரப்பூர்வமாக இதுக்குள்ளே கொண்டு வரல. கொண்டு வந்தாங்கன்னா அதுவே முந்நூற்றி ரெண்டுக்கு போயிடும். அது இது யதார்த்தமான நிலவரம்.
ஓகே,
அது போக சந்திரபாபு நாயுடு இங்கேருந்து இவர் எங்கே போகும்போது அங்கே இருக்க ஜெகன் மோகன் ரெட்டி உள்ளே வரமாட்டார். அப்படி ஒரு விவாதத்துக்கு நான் சொல்கிறேன். ஆனால் இதையெல்லாம் தாண்டி அங்கே மெஜாரிட்டி வராதுன்னாங்க, அவர் ஆட்சி அமைக்க மாட்டாருன்னாங்க. இவங்க எல்லாம் உடனே வெளியே வந்து எப்படி வருவாங்க? அவங்க ரெண்டு பேருமே பழுத்த அரசியல்வாதி. சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெற்றி பெற்றிருக்காருன்னா அதுக்கு ஒரு ஒரு காரணம் மோடி. பாஜக கூட கூட்டணி வைக்காம அவர் இருந்திருந்தாருன்னா அங்கே கொஞ்சம் சிக்கலாயிருக்கும். பாஜக கூட அவர் கூட்டணி வைக்கலன்னா ஒருவேளை ஜெகன்மோகன் ரெட்டி கூட பாஜக அவர் தான் அதுக்கு தான் ஆசைப்பட்டார். ஜெகன்மோகன் ரெட்டி எப்படியாவது அவங்க அணியில வரணும்னு சொல்லி அவர் முயற்சி பண்ணார். ஆனால் இதில் பவன் கல்யாண், நடிகர் பவன் கல்யாண் வந்து அவருடைய கட்சி சார்பில் அவர் வந்து இதில் முன் முன்னெடுத்து பாஜக அணி அமைச்சதில் அவருக்கும் ஒரு முக்கியமான பங்கு. கரெக்டான சார் இதில் ரூட்டில் போனாங்க. அமித்ஷா, மோடி இவங்களும் சரியான பாதையில் முடிவெடுத்தாங்க. அதனால இந்த கூட்டணி வெற்றி பெற்றுச்சு. அப்புறம் வந்து பிரச்சாரங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இந்துத்துவ இது வந்து ரொம்ப மேலோங்கி இருக்குது ஆந்திராவில். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வெறுப்பை சம்பாதிச்சு வச்சுட்டாரு. ஜெகன்மோகன் ரெட்டி வந்து இந்த இதே மாதிரி தான் கோயிலை உடைச்சிட்டு இருந்தார். எல்லாம் கண்ட கண்ட இடத்துல கக்கூசுரு முதலைக்கும் அந்த அவங்க ஒய்எஸ்ஆருக்கு ஃபோட்டோ ஒட்டி எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பாவுக்கு பேரே வச்சுட்டு நடந்தார். இப்போ இங்கே வச்சுட்டு கிடக்காங்கல்ல, இதே கதை தான் அங்கே. இந்த திராவிடியா மாடலும் அதுவும் சேம் தான். அவங்க என்னெல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் இவங்க செய்கிறாங்க.
தமிழகத்திலே அது நடக்குங்கிறீங்களா?
நடக்கும், கண்டிப்பாக அதான் நடக்கும். அதான் பக்கத்து அண்டை மாநிலத்தில் அதான் நடந்திருக்கு. இவங்க சொல்லிட்டு இருக்காங்க நாங்கள் நூறுரூவா கொடுத்தோம் பெண்களெல்லாம், இதை தான் அவரும் கொடுத்தார். அஞ்சு வருஷமாக கொடுத்துட்டு இருந்தார். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பதினையாயிரம் ரூபாய்.
வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம்.
உங்களை விட அவர் மூவாயிரம் ரூபாய் கூட தான் கொடுத்துட்டு இருந்தார். கடைசியில் என்ன ஆகி போச்சு? என்ன இப்போ பதினெட்டு எம்எல்ஏ தான் கிடச்சிருக்காங்க.
ஆமாம்,
பதினேழு பதினெட்டு ரொம்ப கீழே தான், இருபதுக்கு கீழே போயிட்டாங்க. அவ்வளவு மிகப்பெரிய செல்வாக்கோட தனி மெஜாரிட்டியில இருந்து என்னெல்லாம் இல்லாமல் போயிட்டு அந்த அளவுக்கு கேவலமான ஒரு தோல்வியை சந்திக்கிறதுக்கு அவங்களுடைய நடவடிக்கைகள் ஒரு கா ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தாலும் இந்த கூட்டணி பாஜக அணியோட சேர்ந்தது அங்கே இருக்கக்கூடிய இது முக்கியமாக.
எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லை அவங்களுக்கு.
ஏன்னா கோயிலெல்லாம் உடைச்சிட்டு இருந்தார். அது மக்கள் மத்தியில் ஒரு இதை விட நம்மளை விட இப்போ எங்கள் தெலுங்குக்காரங்க ஆந்திராக்காரங்க இன்னும் கொஞ்சம் கடவுள் நம்பிக்கையில் முன்னாடி தான் இருக்காங்க, ஒன்றும் பின்னாடி சொல்ல முடியாது. அப்போ அவங்களுக்கு இந்த இதெல்லாம் இருந்துச்சு. மொத்த மொத்தத்தில் போச்சு. முக்கியமாக பாஜக அது ஒரு முக்கிய காரணம். இது வந்து இவருக்கும் தெரியும். அட்ரஸ் இல்லாமல் போயிருந்த சந்திரபாபு நாயுடை மறுபடியும் ஒரு வாழ்க்கை கொடுத்து கொண்டு வந்ததில் மோடிக்கும் பங்கு உண்டு, பாஜகவுக்கும் பங்கு உண்டு, சிவ பவன் கல்யாண் அவர்களுக்கும் பங்கு உண்டு.
பவன் கல்யாண்.
அப்போ இவங்க எல்லாம் சேர்ந்தா வந்திருக்காங்க. அப்போ வந்து ஏற்கனவே இது முதல் முறையாக ஒரு கூட்டணியில் வர்றதில்லை. அவர் சந்திரபாபு நாயுடு வந்து பாஜக அணியில வந்து வாஜ்பாய் காலத்திலேயே அந்த பாஜக அணியினுடைய ஆர்கனைசராக இருந்தவர், அவர் அமைப்பாளராக இருந்தவர், இருந்து எல்லாமே முன்னெடுத்தவர், கோஆர்டினேட்டராக இருந்து சாரி கோஆர்டினேட்டராக இருந்து எல்லாமே செய்துட்டு இருந்தவர் தெரியும். அதுக்கு பிறகு அவர் காங்கிரஸ் அணிக்கும் போனார், ஒன்றும் இல்லாமல் போனார். இதுலேருந்து வெளியே போனதுலேருந்தே அவருக்கு சரிவாகி போச்சு. இது பிறகு இப்போ கடைசியெல்லாம் ஒன்றுக்கும் இல்லாமல் போயிட்டார். அந்த மாதிரி போனவர் பழையபடி இவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றியை, வரலாற்று வெற்றியை இப்போ அடைஞ்சிருக்காருன்னா அதுக்கு பாஜகவும் முக்கிய காரணம் உண்டுன்னு அவருக்கு தெரியும். இந்த சூழ்நிலையில ஓட்டு எண்ணிக்கையில நடந்துட்டு இருக்கும்போதே சரத்பவார் பேசினாரு, உடனே இவர் போயிட்டாருன்னு சொல்லி இங்க விவாதம் பண்ணாங்கன்னா இதை எந்த செருப்பால கொண்டாடிப்பீங்க? இந்த இந்த பத்திரிகையாளர்களெல்லாம் என்ன சொல்லுவீங்க? ஆசை, இந்த மாதிரி வரணும், இப்படி போகணுங்கிறது ஆசை. அதுபடி அவங்க கனவு கண்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி சொன்னாங்க. உடனே அடுத்த அடுத்த ரவுண்டுக்கு உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. எல்லாம் சென்னையில் இவங்க அமித்ஷா பேச, அமித்ஷா கிட்ட சந்திரபாபு நாயுடு பேசினாலும் சரி, மோடி கிட்ட பேசினாலும் சரி, இவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தான் அவங்களே பேசுறாங்க. அப்படித்தான் இங்க இருந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க ஸ்டுடியோக்குள்ளால உட்காந்துட்டு என்ன பேசிட்டு இருந்தாங்க? ராணுவத்தை கேட்கிறாரு சந்திரபாபு நாயுடு, உள்துறையை கேட்கிறாரு, நிதி அமைச்சரை கேட்கிறாரு, சபாநாயகரை கேட்கிறாரு.
சபாநாயகர் கேட்கிறாரு.
இதுல ஏதாவது உண்மை இருந்துச்சா?
இல்லை, ரெண்டே ரெண்டு பதவி கொடுத்துருக்காங்க.
நேற்றுக்கு மத்திய அமைச்சர் பதவி ஏற்றாச்சு, அதுவும் இந்த லிஸ்ட்லேயே வரலையே.
ஆ,
வெளியுறவுத்துறை வரல, உள் உள்துறை வரல, நிதித்துறை வரல, ராணுவம் வரல, எதுவுமே வரலையே.
இன்னும் யாருக்கும் இலாக்காவே இன்னும் ஒதுக்கப்படலைல்ல.
இல்லை, இது எல்லாமே அவங்களுக்குன்னு முடிவாகி போச்சு.
Okay okay.
இப்போ இருக்கக்கூடிய கேபினெட், இப்போ நான் சொன்ன இது வந்து அமித்ஷா தான் அடுத்து உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தான், அதே மாதிரி வெளியுறவுத்துறை ஜெய்சங்கர் தான், இது இராணுவ அமைச்சர் நிதி இவர் ராஜ்நாத் சிங் தான்.
ராஜ்நாத் சிங்.
அந்த மாதிரி அந்த இதெல்லாம் அப்படியே இருக்கு. மற்ற இதுதான் இன்னும் ஒதுக்கலை. இடையில ஒரு சின்ன இது ஒரு பேச்சு வந்துச்சு, இல்லை இல்லை நிதி அமைச்சராக பியூஷ் கோயலை போட போறாங்க அப்படிலாம் சொன்னாங்க. அது உறுதியாக நமக்கு தெரியல. ஆனால் இன்னைக்குள்ள நிலவரப்படி நிதி அமைச்சராக இவர் இருந்தாலும் அவர் இருந்தாலும் ரெண்டு பேரும் பிஜேபி ஆளு தான் அப்படி பார்த்தா கூட. அதனால அதுலேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இவங்களுக்கு கொடுத்துருக்க பதவி போது அப்புறம் சொன்னாங்க, இல்லை இவருக்கு நாலு அவருக்கு நாலுன்னாங்க, இல்லை இவருக்கு மூணு அவருக்கு நாலுன்னு, அவருக்கு மூணு இவருக்கு நாலு, இஷ்டத்துக்கு கதை விட்டுட்டு இருந்தாங்க. என்ன நடந்துச்சுன்னு ரெண்டே ரெண்டு அமைச்சர் தான், இவங்களுக்கு ரெண்டு அவருக்கு ரெண்டு, முடிஞ்சு போச்சு.
இல்லை, நிதிஷ்குமார் அவர்கள் அந்த பதவியேற்பு இந்த நிகழ்ச்சியில் வந்து பேசுகிறாரு. பதவியேற்புல இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார்.
நடந்த ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க மோடி அப்படின்னு சொல்லிட்டு நான் உறுதி உங்கள் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்
எ என்னத்தை அவங்க சமிக்கையாக காட்டுறாரு? தமிழகத்தில் இந்த மாதிரி ஊழல் சிபிஐ எல்லாம் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. மற்ற மாநிலங்களையும்
இல்லை, தமிழகத்தை மையப்படுத்தி அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கல.
மற்ற மாநிலங்களையும் எடுத்துட்டு இருக்காங்க.
உலக அளவில் உலக அளவில் வந்து இல்லை, ஒரு விஷயத்தை பார்க்கணும். உலக அளவில் வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அதே சமயத்தில் வந்து அவருக்கு வந்து தனி மெஜாரிட்டி பாஜகவுக்கு கிடைக்கலங்கிறது ஒரு சின்ன பி பின்னடைவாகி போச்சு. தனி மெஜாரிட்டி இருந்ததுன்னா கூட்டணியினுடைய இதெல்லாம் கேட்க வேண்டியதில்லை. அவன் மோடி என்ன நினைக்கிறாரோ செயல்படுத்திட்டு போவார். ஆனால் தனி மெஜாரிட்டி இல்லைங்கும் போது இப்போ கூட்டணிகிட்டலாம் கேட்டு கேட்டு ஒவ்வொன்றையும் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு பேச்சே பெரிய உலா விட்டாங்க. நீங்கள் நல்லா மைனூட்டாக பாருங்கள். ரசல் அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியே வந்துச்சு. உடனே அன்னைக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டு எங்கேயோ போயிட்டு அறுபதாயிரம் கோடி ஒன்று, சாரி புள்ளி விவரம் கரெக்டாக தெரியல, ஷேர் மார்க்கெட் வந்து தாறுமாறாக எகிரி போச்சுது. என்ன காரணம்? பிரதமராக மறுபடியும் மோடி தான் வாராருன்னு சொன்ன உடனே ஒரு பெரிய நம்பிக்கையே அந்த இன்வெஸ்டர் மட்டத்தில் கொடுக்குது. அதாவது முதலீட்டாளர்கள் மட்டத்தில் ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குது.
அதில் தான் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு.
அதனுடைய ஒரு ஆமாம், ராகுல் காந்தி அவர் என்ன பண்ணார்? அதுக்கு முன்னாடி பத்து வருஷம் அவர் தானே எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். மன்மோகன் சிங் வந்து கவர்மெண்ட் வழி நடத்தினது யாரு? சோனியா காந்தியும் அம்மாவும் அம்மாவும் பையனும் தானே நடத்துனாங்க. என்னத்தை கிழிச்சு தொங்க விட்டாங்க?
இல்லை, இப்போ எதிர்கட்சி தலைவர் வரிசையில் ராகுல் காந்தி அவர்கள் இப்போ நாடாளுமன்றத்துக்கு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார்.
எத்தனை எத்தனை ஐயா ச மல்லிகார்ஜுன கார்கே கார்கே வந்து எஸ்சிங்கிறனால அவரை வெளியே விட்டுட்டாங்களோ?
பிரதமர் வேட்பாளராக அவராக தான் நாங்கள் விட போறோங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சியை கசிய விட்டாங்கல்ல.
இல்லை, ஒரு கட்சிக்கே தலைவராக அவர் அங்கீகரிச்சிருக்காங்கல்ல.
கட்சிக்கு தலைவராக இருந்தால் போதுமா? இவ்வளோ நாளாக அவங்க எதிர்கட்சி பத்து வருஷமா எதிர்கட்சி அந்தஸ்து இல்லாமல் இருந்தாங்க. இப்போ வந்து காங்கிரஸுக்கு வந்து தொண்ணூத்தொம்பது சீட்டு கிடைச்சி போச்சு. அவங்க இப்போ எதிர்கட்சி அந்தஸ்து அவங்களுக்கு கிடைக்குது. ஒரு கேபினெட் மினிஸ்டருக்குடைய அதிகாரத்தை கொடுக்க போறாங்க எதிர்கட்சி தலைவர்.
ராஜ்யசபால எதிர்கட்சி அந்தஸ்துல அவர் தான். ராஜ்யசபால எதிர்கட்சி அந்தஸ்துல திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தான் இருக்கார்.
சரி, இன்னொரு ஆள் கொடுங்க. நீங்க ஏன் உங்க குடும்பத்துக்குள்ள வைக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்படின்னா எலெக்ஷன் முடிஞ்சு போச்சுன்னா அப்புறம் நாங்கள் குடும்பத்துக்குள்ள வந்துருவோம். அதுக்கு பிறகு எலெக்ஷன் வந்து இல்லை மற்ற நேரம்னா வேற ஏதாவது கதை சொல்லிவிடுவோம். அப்படி தானே? அப்படி அது அவங்க குடும்ப அரசியல் இப்படி தான் பண்ணுவாங்க. நான் விஷயத்துக்கு வரேன். இது வந்து இந்தியா அளவில் வந்து ஒரு பெரிய உலக அளவில் இந்தியாவுக்கு ஒரு பெரிய முன்னேற்றமான நிலைமையில வழி நடத்திட்டு போறாரு மோடி. ஒரு ஊழல் இல்லை, ஒரு லஞ்சம் இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு ஆட்சியை பத்து வருஷம் நிறைவு பண்ணியிருக்காரு. மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். பொருளாதாரத்தில் இந்தியா வந்து அஞ்சாவது இடத்துக்கு கொண்டு வந்தார். பதினொன்றாவது இடத்துல கிடந்ததை தூக்கி இழுத்துட்டு வந்து அஞ்சாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கார். இவ்வளோ பெரிய வளர்ச்சியெல்லாம் பண்ணும்போது அவருக்கு உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. யார்? நிதிஷ்குமாரா அதை தான் சொல்றாரு, அவருடைய பேச்சில் வலியுறுத்துறாரு. அதே மாதிரி தான் பவன் கல்யாணம் அந்த இடத்துல அவர் அவரும் அதை தான் சொல்றாரு. ஜனசேனா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் பவன் கல்யாணம் அதை தான் வந்து ஆழமாக பதிவு பண்ணுறாரு. அதே மாதிரி ராம்விலாஸ் பஸ்வான் அவருடைய மகனும் அதை தான் வந்து உறுதிப்படுத்துறாரு. இவங்கெல்லாம் கூட்டணியில் உள்ள முக்கியமான கட்சிகள். சந்திரபாபு நாயுடு அதை தான் சொல்றாரு. இவங்க வெளியே சொன்னதெல்லாம் போய் அந்த மாதிரி கிடையாது. சந்திரபாபு நாயுடுக்கு உண்மையான விஷயம் என்ன? அவர் இதுக்கு முன்னாடி கடந்த காலத்தை விட்டுருங்க. இப்போ அவருக்கு வந்து நல்ல ஒரு தெளிவான ஒரு நேரத்துல தான் இருக்கார். இப்போ அங்கே போனால் என்ன நடக்கும், போகாமல் என்ன நடக்குங்கிறது நம்மளை விட அவங்களுக்கு கூடுதலாகவே தெரியும். அவர் அங்கே இருந்த ஆட்கள் அங்கே எப்படியெல்லாம் அவமானப்படுத்தாங்க பட்டாங்க எல்லாமே தெரியும். இப்போ அங்கே போனால் என்ன நடக்கும்னு தெரியும். இன்னொன்று, இப்போ இருக்க சூழ்நிலையில எங்கே இருந்தால் நல்லதுங்கிறது அவருக்கு தெரியும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்ம அந்த ஓங்கோல் முதலமைச்சர் மாதிரி இல்லை.
நாற்பது தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்காங்களா அவங்க கூட்டணி?
ஆமாம், வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைல்ல.
ஆனாலும் மக்கள் அவங்கள தானே அங்கீகரிச்சிருக்காங்க.
மக்கள் அங்கீகரிச்சார். ரெண்டாவது வாரேன். சந்திரபாபு நாயுடு பொறுத்த வரைக்கும் அவர் அந்த மாநில நலனில் ரொம்ப அதிக முக்கியத்துவம் காணிக்கக்கூடிய ஆள். இப்போ கண்டிப்பாக நிறைய திட்டங்கள் அங்கே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவார். முக்கியமான விஷயம், சந்திரபாபு நாயுடு வந்து மிகப்பெரிய அளவில் ஆந்திராவில் வெற்றி பெற்ற பிறகு இங்கே பாருங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு இன்வெஸ்டர் வரமாட்டான் வரமாட்டான். எந்த வெளிநாட்டுல இருந்து எந்த தமிழ்நாட்டில் வந்து முதலீடு பண்றதுக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு நிறுவனம் வரணும் அப்படின்னாலும் மோடி நிலையா அங்கே உட்காந்தாதான் வர முடியும். இந்த பப்பவே நீங்க முதல்ல பிரதமராக வந்து நாற்காலியில உட்கார வச்சு ஒரு இருபத்தெட்டு கட்சி கூட்டணின்னு சொல்லி உட்கார வச்சீங்கன்னா ஒரு இன்வெஸ்டரும் இந்தியாவுக்கு வரமாட்டான், திரும்பியே பார்க்க மாட்டான். அப்ப திரும்பி பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு மட்டும் எங்க இருந்து வருவான்? வரமாட்டான். இப்போ தமிழ்நாட்டுக்கு வரணும்னா கூட அங்கிருந்தா வரணும். ஆனா இனிமே த இந்தியாவுக்கு வரக்கூடியதுல தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு நாளும் பண்ணணுமா அப்படியே ஆந்திரா பக்கம் போயிடுவான். ஏற்கனவே இதுக்கு மாதிரி தானே இதை மாதிரி முன்னாடியே அப்படி தான் கியா கார் கம்பெனியில் இங்கேருந்து அங்கே எப்படி நகர்ந்து போச்சுது, இவங்க நடத்தின போராட்டத்தினால அங்கே போச்சுது. இப்போ அப்படி இல்லை சூழ்நிலை. பொது முதலீட்டாளர் என்ன எதிர்பார்ப்பான்? எந்த மாநிலம் நமக்கு சேஃப்டியாக இருக்குது, எங்கே போனால் பிரச்சனை இல்லாமல் நமக்கு ப வசதிகளை பண்ணி தருவாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தால் கம கரப்ஷன், இங்கே கமிஷன் கேட்பாங்க, பத்து சதவீதம் எனக்கு வெட்டு, அப்போ தான் உனக்கு எல்லாம் பண்ணுவாங்க. ஆந்திராவுக்கு போனால் எல்லாம் எல்லாமே வசதி பண்ணி தந்துடுவாங்க, அங்கே தானே போவோம்.
இப்போ வரக்கூடிய இங்கே இருக்கிறதே நிறைய பிச்சுட்டு போகிறது தான் வாய்ப்பு. இதுதான் நிலவரம். அப்புறம் நீங்கள் சொன்ன இது இதனால நான் அந்த ஒரு பாயிண்டை முடிச்சிடுறேன். இதனால என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, சந்திரபாபு நாயுடும் சரி, அதே மாதிரி நிதிஷ்குமார் அவர்களும் சரி, எந்த காலத்திலையும் மோடிக்கு எதிராக போக போகிறது இல்லை. முன்னாடி இருந்த வாஜ்பாய் காலத்தில் இருந்த நேரத்தில் வந்து கூட்டணி கட்சிகளுக்காக வேற வழி இல்லாமல் சில காம்ப்ரமைஸ் பண்ணாங்க. இந்த குறைந்தபட்ச செயல் செயல் திட்டம்னு ஒன்று வகுத்தாங்க. அதில் காஷ்மீர் முந்நூற்றி எழுபதை நீக்குங்கிறத அது பாஜகவினுடைய அஜெண்டா, அதை ஓரமாக வச்சுட்டாங்க. அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுங்கிறத ஓரமாக வச்சுட்டாங்க. காமன் சிவில் சட்டத்தை ஓரமாக வச்சுட்டாங்க.
இல்லை, இதே வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது தானே ஜெயலலிதா அம்மையார் வந்து தன்னுடைய ஆதரவை வந்து வாபஸ் வாங்கின வரலாறெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல.
அம்மா வாபஸ் நான் அதை சொல்கிறேனே, அதனால அதில் இந்த மாதிரியெல்லாம் நடந்தது உண்மை. அந்த கூட்டணி கட்சிகளுக்காக அவங்க இதெல்லாம் காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் பண்ணாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சிகளுக்கும் அந்த இது புரிதல் இருக்கு. காமன் சிவில் சட்டம் நம்ம நாட்டுக்கு தேவைங்கிறத வந்து ஜனசேனா கட்சி தலைவருக்கு வந்து தெரியும் போது சந்திரபாபு நாயுடுக்கு எப்படி தெரியாம இருக்கும்? அவருக்கு தெரியும், இதெல்லாம் வந்தால் தான் சரிப்படுங்கிறது அவருக்கு தெரியும். ஏன்னா அவருக்கும் கிரவுண்ட் ரியாலிட்டிலாம் நல்லா தெரிஞ்சு போய் சூழ்நிலையும் தெரிஞ்சு போச்சு. இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டுங்கிறது அவருக்கு புரிஞ்சு போச்சு. எல்லாமே அவருக்கு நல்லா தெரியுது. அப்படி இருக்கும்போது அவருக்கு மட்டும் அதுக்கு எதிராக எப்படி நிற்பாரு? நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டுங்களா. இந்த முஸ்லீம் இந்த இடம் வந்ததுனால நான் சொல்கிறேன், முஸ்லீம் ஓட்டு வங்கின்னு ஒன்று உருவாயிருக்கு, கிறிஸ்டின் ஓட்டு வங்கின்னு ஒன்று இருக்குது. இது ரொம்ப வருஷமாக காங்கிரஸ் மற்ற க பிராந்திய கட்சிகளெல்லாம் அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் காங்கிரஸ், திமுக இந்த கூட்டணி பரிவாரங்களை அதை அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. யூபியில் இந்த வாட்டி வந்து அதிகமான சீட்டை வந்து அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் கூட்டணி பெற்றிருக்கு. பாஜகவுக்கு வந்து சரிவு, எம்பிக்கள்லாம் ரொம்ப மிகப்பெரிய சரிவு. அந்த ஒரு முப்பத்தி நாலு சீட்டுக்கு அதிகமாக கிடைச்சிருக்க வேண்டியது இப்போ போன தடவை கிடைச்சதை விட கம்மியாயிருக்கு.
முப்பத்தி நாலு
அந்த முப்பத்தி நாலு சீட்டு கிடைச்சாலே பாஜகவினுடைய பெரும்பான்மை வந்திருக்கும், தனி பெரும்பான்மை அங்கே வந்திருக்கும். அது வராமல் போனதுக்கு முக்கியமானது ஊபி தான். அப்போ யூபியில் வந்து இது இது நிலவரம். ஆனால் அங்கே உள்ள யார் யாரெல்லாம் போ போட்டிட்டாங்க, காங்கிரஸ், அகிலேஷ் யாதவனுடைய ஜ சமாஜ்வாடி கட்சி, அது ஒரு கூட்டணி. இன்னொரு அணி யார்? பாஜக அணி ஒரு மெயின் அணி.
பாஜக மாயாவதி தனி
இன்னொரு இது மாயாவதி அவங்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சி. இந்த மூணு அணியாக நிற்கிறாங்க, நின்றாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே அந்த அம்மா என்ன சொல்லிச்சுது, ஒரு பேட்டி கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? அதாவது நான் வந்து இந்த தேர்தலில் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா தேர்தல்களிலும் முஸ்லீம்களுக்கு நான் போதிய அளவுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கேன், ரெப்ரசன்டேட்டிவ் நிறைய அவங்கள வேட்பாளராக நிறைய பேரை நான் களம் இறக்கியிருக்கேன். ஆனால் அந்த அந்த முஸ்லீம் சமுதாயம் என்னை கைவிட்டுட்டு, அந்த முஸ்லீம்கள் வந்து எனக்கு இந்த வாட்டி ஓட்டு போடாததுனால என் கட்சி வரலாறு காணாத அளவுக்கு சரிவை சந்திச்சிருக்கு. இந்த ஒரு பேர் இழப்புக்கு காரணமே நான் அவங்கள விட்டது தான், அவங்கள வேட்பாளரை நிறுத்தி அவங்க உதவாதது தான். இனிமே வருங்காலங்கள்ல நான் அவங்கள வேட்பாளரை நிறுத்தணும்னா நான் யோசிப்பேன்னு சொல்லியிருக்கேன். இது என்ன புரிதல்? இவ்வளவு நாளும் வந்து அவங்களுக்கும் ஓட்டு போட்டு தானே வச்சாங்க.
ஓட்டு போட்டு தானே வந்த அந்த அதாவது முஸ்லீம் மதவெறி கும்பல், இது எல்லா முஸ்லீமும் சொல்ல முடியாது, அந்த நாட்டை நேசிக்கிறவன் நிறைய பேர் இருக்கான், அவனையும் சேர்த்து இவங்க வந்து சுட்டு வளைச்சு கொண்டு போயிடுறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து சந்தர்ப்பத்துக்கு தக்கவாறு தான் அவங்க காயை நகர்த்துறாங்க அப்படிங்கிறத நம்ம இதுல புரிஞ்சுக்கலாமா? உங்களுக்கு தேவைப்படுறது வரைக்கும் வந்து மா மாயாவதியை வச்சுக்கிட்டாங்க. இப்போதைக்கு வந்து மாயாவதியை விட எங்களுக்கு வந்து அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் தான் எங்களுக்கு சாய்ஸ்ன்னு எடுக்கும்போது மாயாவதி அம்போனி தெருவில் விட்டுட்டாங்க. கேரளாவில் பிரணய பினராயி விஜயன் தான் கூட வச்சிருந்தாங்க. பினராயி விஜயன் தான் எங்களுக்கு எல்லாம். இன்னும் சொல்ல போனால் பினராயி விஜயன் அவருக்கு மகளை வந்து அந்த முஸ்லீம் ஒரு மதவாத கட்சியினுடைய ஒரு அமை பொறுப்பாளர் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. அவ அவரு கிறிஸ்டின், ஆனால் முஸ்லீம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. ரெண்டு சமுதாய ரெண்டு மத ஓட்டு நமக்கு மொத்தமாக கிடைக்கும்னு அவர் எதிர்பார்த்தார். ஆனால் என்ன நடந்துச்சு? ஒரே ஒரு சீட்டில் தான் வெற்றி பெற்றார். பாஜகவுக்கு எங்கே கேரளாவில் என்ன ஒன்று, பாஜக ஆளுங்கட்சி கிடையாது. இப்போ தான் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கு. திருச்சூர் தொகுதியில் சுரேஷ் கோபி வெற்றி பெற்றிருக்காரு. ஆனால் பினராயி விஜயன் ஆளுங்கட்சியாக இருக்காரு. ஆளுங்கட்சியாக இருந்த பிறகு இருபது சீட்டில் ஒரு ரெண்டு நாலு அஞ்சு சீட்டு கூட வெற்றி பெற முடியல, ஒன்று தானே வெற்றி பெற. ஏன், என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு அவருக்கு கிடைக்கல. அப்போ அது எங்கே போச்சு? காங்கிரஸுக்கு போயிட்டு. ஏன் காங்கிரஸ்? இவர் எல்லாம் அவங்களுக்கு தானே செய்கிறாரு. இவ்வளோ நாளும் இவங்களுக்கு இவர் ஆதரிச்சவங்க தானே, இவர் ஆதரிச்சு தானே இவர் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தாரு. அப்போ இவ்வளவு நாளும் உங்களை ஆதரிச்சது உண்மையா இருந்தாலும் எங்களுக்கு எப்போ உங்களுக்கு தேவையில்லையோ, உங்களை விட இன்னொருத்தன் தான் சரியான ஆளுன்னு நாங்கள் நினைக்கிறோமோ, எங்களுக்கு பிரிவினைவாதிகள் இந்த மதவாத வேலைகளுக்கு யார் ஒத்துழைப்பாங்கன்னு நினைக்கிறோமோ அப்போ நாங்கள் அந்த பக்கம் போயிருவோம் அப்படின்னு சொல்லி பக்காவா காய நகர்த்தி அவங்க போயிட்டாங்க. அம்போனி விட்டுட்டாங்களா, பினராயி விஜயன் விட்டுட்டாங்களா? இதே கதை தான் மேற்கு வங்காளத்தில். காலங்காலமாக காங்கிரஸுக்கு இந்த கம்யூனிஸ்டுக்கு தானே ஆதரிச்சுட்டு இருந்தாங்க. மம்தா பானர்ஜி ஒரு கேரக்டர் வந்த பிறகு அப்படியே கம்யூனிஸ்ட் அப்படியே தொடச்சி வாரி விட்டுட்டு போயிட்டு எல்லாம் மம்தா பானர்ஜி பை பக்கம் போயிட்டாங்க. தமிழ்நாட்டிலையும் அப்படிதான் செய்வாங்க. எப்போ வந்து திமுக வந்து திமுகவை விட இன்னொரு கட்சி அங்கே வந்து இப்போ விஜய் வச்சுடுங்க, இல்லை வேற ஒருத்தரை வச்சுடுங்க, இவங்க தான் நமக்கு வந்து நம்முடைய அந்த மதவாத நடவடிக்கைகள், பிரிவினைவாதம், இந்த மதவெறி கும்பல்களுக்கு சாதகமான அம்சமா நடந்துக்குவாங்க, குண்டு கிண்டு வச்சா கண்டுக்க மாட்டாங்கன்னு இவரை விட திமுகவை விட அவங்க வந்து நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா கம்போடு விட்டுருவாங்க திமுகவை. இதுதான் வரலாறு. இதெல்லாம் சந்திரபாபு நாயுடு தெரியுமா? தெரியாது. தெரியுது நிச்சயம். இது வந்து யூபியில் நடக்கிற விஷயம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பீகாரில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாருக்கு தெரியாதா? நல்லா தெரியும். அதனால இன்னொன்று, பாஜகவினுடைய பத்தாண்டுகளுடைய பத்தாண்டு கால சாதனையும் அவங்களுக்கு தெரியும், மோடியை பற்றி நல்லா தெரியும், அமித்ஷாவும் தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் கூட்டணியில் இருக்காங்க. அதனால அஞ்சு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் அவங்க பண்ண போறதில்லை. ஒருவேளை யாராவது பிரச்சனை பண்ணா கூட அதுக்கெல்லாம் இப்போ மெஜாரிட்டி வந்துடும். பத்து பேர் ஏற்கனவே பேசிட்டாங்கன்னு சொன்னேன். முப்பத்தி ரெண்டு சீட்டு தான் தேவை பாஜக தனி மெஜாரிட்டிக்கு. அதில் பத்து சுயேட்சைகள் ஏற்கனவே உள்ளே வந்துட்டாங்க. பாக்கி இருபத்தி ரெண்டு தான் தேவை. அந்த இருபத்தி ரெண்டும் கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களே அவங்க ஆதரவை கரெக்டாக கொடுத்துருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்க போகிறதும் இல்லை. அப்படி யாராவது ஒரு ஆள் கோவிச்சுக்கிட்டாங்கன்னா கூட, கோவிக்கிறதா இருந்தால் இப்பவுமே கேபினெட்ல எனக்கு முக்கியமான மினிஸ்ட்ரி வேணும்னு சொல்லி சண்டை பிடிச்சிருக்கலாம். அது சண்டை போடல, அவங்க கேட்கல, டிமாண்ட் பண்ணவே இல்லை. நீ என்ன கொடுத்தாலும் உங்களுக்கு ஓகேன்னு சொல்லக்கூடிய லெவலில் எடுத்துட்டாங்க. சந்தோஷமான அவங்க அவருக்கு நீங்கள் பிரதமராக இருந்தால் போதுங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. அதனால இங்கே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க வேண்டிய இந்த கும்பல்கள் எல்லாம் வந்து இதே மாதிரி பிரச்சாரம் பண்ணிகிட்டே தெரிய வேண்டியதான். இன்னையோட இது ஒரு இதில் பார்த்தேன், திருமாவளவன் வந்து அது வந்து எப்போதாவது ஆட்சி கவிழ்ந்தால் எப்படி கவிழும்?
ஒன்றும் இல்லாமல் இருந்த கர்நாடகத்தில் ஆட்சியை வந்து பெரும்பான்மை இல்லாத இருந்த இடத்துல ஏதோ கொண்டு வந்த ஆட்கள். மத்திய பிரதேசத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஒரு வருஷம் முதலமைச்சரே அவங்க இருந்த பிறகு கூட அதுல இருந்து ஒரு பெரிய இதை பண்ணி பாஜகவுக்கு பெரும்பான்மை உருவாக்கி காங்கிரஸ் ஆட்சியை பிடுங்கி விட்டுட்டாங்க. இவ்வளவு தூரம் இருக்கும்போது இதுல வந்து இதுல ஒரு பெரும்பான்மை கொண்டு வர்றதுக்கு அமித்ஷாவுக்கு எத்தனை மா மாசம் தேவைப்படும்? அதில் வந்து இவங்க நினைக்கலாம் கனவு கண்டுகிட்டே இருக்க வேண்டியதுதான். தமிழ்நாட்டுக்கு நீங்க கேட்ட கேள்வி நாற்பது தொகுதினால ஊரு மண்ணுங்க நடக்க போறது இல்லை. பத்து வருஷமா ஒண்ணுமே செய்யலை, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே நடக்கலையே.
ஓகே.
பத்து வருஷமா இவங்க தான் மெஜாரிட்டி, இவங்க தான் வச்சிருக்காங்க. இருந்து இனிமே அதுதான் நடக்கும். கடந்த அஞ்சு வருஷம் திமுக வச்சிருக்கு, அதுக்கு முன்னாடி இவங்க தான் சார் தொடர்ந்து இவங்க தான் வச்சிருக்காங்க. என்ன பிரயோஜனம்னு நினைக்கிறீங்க? அதே தான் இனிமையும் ஒண்ணுமே நடக்காது. இனிமே வந்து என்ன அப்படின்னா இங்க வரக்கூடிய இதுக்கு இங்க கொடுக்கக்கூடிய திட்டங்களுக்கு நிறைய இதை நமக்கு ஆந்திராவுக்கு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் மோடிக்கு வரும், கொடுப்பாரு. ஆந்திரா வந்து இந்தியாவில் தானே இருக்கு. இவ்வளோ நாள் அங்கே கொடுத்ததை விட இன்னும் அதிகமாக அள்ளி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரச்சாரத்தை கிளப்பி விட்டாங்க பாருங்க. அதாவது கா ஆந்திராவுக்கு தனி அந்தஸ்து கொடுக்க தயாராக இருக்கும் காங்கிரஸில், நீங்கள் வாங்க.
கொடுங்க.
இல்லை ஒரு லாஜிக் படி இதையும் சேர்த்து பேசுவோமே, ஒரு லாஜிக் படி யோசிங்களேன். காங்கிரஸுக்கு வந்து இது ஒரு வந்து காங்கிரஸ் கூட்டணி போயிட்டாரு, சரி இருக்கட்டும், போயிட்டு ரெண்டு பேருமே அங்கே போன உடனே மெஜாரிட்டி வந்துருமா? வராது, அப்பவும் வராது.
வரல.
ஒரு பதினாறு ஒரு பன்னெண்டு இந்த ரெண்டையும் சேர்த்து கூட்டினா கூட அவங்களுடைய மெஜாரிட்டி அப்பவும் வரப்போகிறது இல்லை. ஆனாலும் நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி ஒரே சொன்னாங்க. சொல்லி என்னெல்லாம் வாக்குறுதியை, அதாவது இவருக்கு டிமாண்ட், இவரை வந்து இழுக்கிறதுக்கு வேண்டி என்னெல்லாம் சொன்னாங்க, தனி அந்தஸ்து கொடுப்போம்னு சொல்கிறாங்க. இவருக்கு எவ்வளோ எம்பி இருக்குது? பதினாறு. திமுகவுக்கு எவ்வளோ? இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இருக்காங்க. அகிலேஷ் யாதவ் அவர் வந்து முப்பத்தி எட்டு ஏழுல இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் தான் நான் காங்கிரஸுக்கு அடுத்த இடத்துல இருக்கார்.
ஆ.
அதுக்கு அடுத்த இடத்துல இந்த அம்மா இருக்கு, மம்தா பானர்ஜி இருக்கு, அவங்க இருக்காங்க.
மம்தா பானர்ஜி.
அப்போ இதுக்கு முன்னாடி இருக்கவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? அவருக்கு துணை பிரதமர் கொடுப்பாங்களாமா அகிலேஷ் யாதவுக்கு கொடுப்பேன் அப்படிலாம் பேசி இங்கே வந்து விவாதம் பண்ணாங்கல்ல. துணை பிரதமர் அவரு கொடுத்தா அப்போ காங்கிரஸுக்காரன் என்ன செய்வான்? இல்லைன்னா மற்றவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? எல்லாரும் தான் இருக்காங்களே. அப்போ இவங்களுக்கு கொடுத்த உடனே ஆசை காட்டி நாங்கள் பண்ணிடுவோம்னா இதெல்லாம் ஏன், இதெல்லாம் பூ சுத்துற காலம், இதெல்லாம் எவ்வளவோ காலத்துக்கு முன்னாடியே பண்ணி முடிச்சிட்டாங்க. அதில் இவங்க கனவு கண்டுகிட்டே இருப்பாங்க சார். ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய பின்னடை. தமிழ்நாட்டுக்கு உண்மையிலேயே வந்து நாற்பது இடமும் கொடுத்தோம், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இது வந்து அவங்க அங்கே போய் டீ வடையை சாப்பிட்டுட்டு வழக்கம் போல் ஏதாவது கொடி பிடிச்சிட்டு
இந்த தமிழகத்துல பாஜக இந்த தோல்விக்கான காரணமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க?
பாஜகவை பொறுத்த வரைக்கும் சீட்டு கிடைக்கலங்கிறது ஒரு, அதற்கு குறிப்பாக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வெற்றி பெற்றிருக்கணும். அவர் வெற்றி பெறாம
இல்ல, அவர் தலைமையில தான் வந்து ஒன்பது தொகுதிகளில் பாஜக தனித்து இரண்டாம் இடத்துல வந்து பிடிச்சிருக்காங்க. அதிமுக வந்து மூன்றாம் இடத்திற்கு தள்ளியிருக்காங்க அவங்க.
ஆமாம், அதாவது இதெல்லாம் அதாவது அதிகமான ஓட்டு இப்போ சதவீதம் சும்மா நோட்டாவுக்கு கீழே இருந்தது, ஒரு ஓட்டு பாஜக இப்படியெல்லாம் சொன்னது இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள், அதை குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும்போது தான் இந்த கெட்ட பேரெல்லாம் நிறைய பாஜகவுக்கு கிடைச்சிது. இப்போ அதை அவ்வளோத்தையும் உடைச்சி நம்ம பதினோரு புள்ளி பதினொன்று புள்ளி ரெண்டு நாலு சதவீதத்துக்கு தூக்கிட்டு வந்தது அண்ணாமலையுடைய சாதனை. பாஜக ரெட்டை இலக்கத்தில் அந்த சதவீதம் நான் ஒரு இருபது சதவீதத்துக்கு மேலே போகணும்னு தான் எதிர்பார்த்தேன். இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் கணிச்சேன். ஆனால் வந்து இதை பரவாயில்ல, இதுவும் பல மடங்கு வளர்ச்சி தான்.
இல்ல, தமிழிசை அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்போது இங்க அந்த, அந்த தாமரை தமிழகத்துல மலர்ந்தே தீரும் அப்படின்ற கோஷத்தை வந்து பெரும்பாலும் பிரபலமா பேசப்பட்டது இல்லை.
ஆமாம், அந்த ஒரு கோஷம் தான் அந்த அம்மா பாஜகவுக்கு கான்ட்ரிபியூஷன் அந்த ஒன்று தான். வேற என்ன பண்ணாங்க சொல்லுங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இந்த அம்மா தானே மாநில தலைவர்.
ஆமாம்,
பாஜகவினுடைய தமிழக பாஜகவினுடைய தமிழக தலைவர் யாரு? தமிழிசை சவுந்தரராஜன்.
சவுந்தரராஜன் அவர்.
அப்போ வந்து யூகம்லாம் நல்லா தானே வச்சாங்க, அப்புறம் ஏன் தோத்தாங்க? மூணு லட்சம் ஓட்டுக்கு மேல வித்தியாசத்துல தோத்தாங்க தூத்துக்குடியில.
இல்லை, அந்த தேர்தலில் வந்து இங்கே மோடிக்கான எதிர்ப்பலை வந்து இங்கே பயங்கர.
அந்த எதிர்ப்பலை யாருனால வந்தது? அப்ப அந்த எதிர்ப்பலை இன்னைக்கு இல்லாம போனது யாருனால? அண்ணாமலையினால தானே. அந்த மனுஷன் அங்கிருந்து தெரு தெருவா அலைஞ்சு திரிஞ்சு கட்டமண்ணாகி இவ்வளவு தூரம் கட்சியை சந்து பொந்தெல்லாம் கட்சியை கொண்டு சேர்த்ததே அண்ணாமலை தானே. தீ அதாவது கரெக்டான வளர்ச்சின்னு சொன்னா பாஜக தான் தமிழ்நாட்டிலே அதிகமாக வளர்ந்துருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். இன்னொன்று பாண்டிச்சேரியிலையும் ரெண்டாவது இடத்துல தான் பாஜக வந்திருக்கு. அப்போ அதையும் சேர்த்தீங்கன்னா பன்னெண்டு இடம் வந்து வருது. எண்பத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது இடத்துல பாஜக இருக்கு. எண்பத்தி ஒன்னு. பாமக மூணு தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதிகளில் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது வேலுமணியுடைய தொகுதி தொண்டாமுத்தூர், அங்கேயே அவர் எம்எல்ஏ நிற்கும் போது வாங்கின ஓட்டை விட இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தாயிரம் ஐம்பத்தாறாயிரமா ஏதோ ஓட்டு கம்மியா போயிருக்கு அந்த தொகுதியில. திமுகல இருந்து வந்த ஒருத்தன் ஏதோ ஒரு அவன் வந்து ஒரு பேக்ரவுண்ட்ல ஒரு முன்னாடி ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருந்தா கூட பிஜேபிக்கு வந்த போற நல்லவனா இருக்காம்ல, வந்த பிறகு அதே ரவுடித்தனத்தை பண்ணானா கட்சியை விட்டு தூக்கிட்டு போற போக போறாங்க. ஒன்னு ரெண்டு பேர் தானே சார் அப்படி கூட இருப்பாங்க. ஏதோ மாற்று கட்சியிலேருந்து வரக்கூடிய எல்லாரும் சுத்தமா இருப்பானா ஆராய்ச்சி பண்ணி இதை புலன் விசாரணை நடத்தியா நீங்க கட்சியில சேர்க்க முடியும். ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணா கட்சியில மெம்பர், அவ்வளவுதான். அதான பாஜகனுடைய சிஸ்டமே அப்படி தானே இருக்கு. ஆன்லைன்ல நீங்க பாட்டு மிஸ்டு கால் கொடுத்தே சேர்ந்துட்டு போயிடலாம். சேர்த்துட்டு நானும் பிஜேபி மெம்பர்னு அவன் பாட்டு சொல்லிட்டு போகலாம். ஏதோ விதிவிலக்கா எவனோ ஒருத்தன் இருந்தா கூட அது ஒரு சில காரணங்கள்னால அவன் இருக்க தான் செய்வான். இல்லை அப்படி இல்லாத அந்த இது அதாவது கிரிமினல் கேஸே இல்லாத ஒருத்தன் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா எந்த கட்சியுமே இருக்காது இந்தியாவில்.
அடுத்து என்னுடைய இறுதியான கேள்வி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவாரா இல்லையா? அண்ணாமலை இருக்கும்போது பாஜகவுக்கு எப்படி பெரும்பான்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அண்ணாமலையை வந்து மாற்ற போறதில்லை. பாஜகவினுடைய பாஜகவினுடைய பைலாபடி பார்த்தீங்கன்னா சட்டத்திட்டங்கள் படி ஒருத்தருக்கு மூணு வருஷம் இருக்கலாம். பழையபடி அடுத்த மூணு வருஷத்தை கண்டினியூஸாக ரெண்டு தடவை தலைவர் இந்த மாதிரிப்பட்ட பதவி மாவட்ட தலைவர் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். ஆனால் விதி விலக்கா சில நேரங்களில் அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. இதில் திரு அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு மூணு வருஷம் முடிய போகுது. அடுத்து இன்னொரு மூணு வருஷம் அவர் தான் இருக்க போறார். குறிப்பாக தமிழக சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தலைமையில தான் சந்திக்க போறாங்க. அவரை உள்ள கொண்டு வந்து அதாவது மாநில தலைவராக ஆக்க வேண்டுங்கிறதுக்காக வேண்டிதான் எல் முருகன் அவர்களை வந்து மாநில தலைவராக இருந்தவரை மத்திய அமைச்சர் ஆக்குனாங்க. அவரை மத்திய அமைச்சர் ஆக்கணுங்கிறது நோக்கம்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த இடத்துல அவரை சூழ்நிலை அமைஞ்சுது. அவரை வந்து அதுல இருந்து எடுத்து வெளியே விட்டுட்டு இவரை வந்து மாநில தலைவராக்குனா பிற்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயம்ங்கிற பேர்ல இருக்கக்கூடிய அந்த ச ஜாதியை சேர்ந்தவருங்கிறனால, அதாவது டாக்டர் எல் முருகன் அவர்கள் மாநில தலைவராக இருந்தார். அப்போ அண்ணாமலை வந்து துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர் பாஜகவில். இப்போ வந்து அண்ணாமலை அவர்களை வந்து மாநில தலைவராக மா தமிழக தலைவராக பாஜகவில் கொண்டு வரணும்னு முடிவெடுக்கிறது க பாஜகவினுடைய மேலிடம் டெல்லியில இருந்து முடிவு பண்றாங்க. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடியவர் வந்து இன்னும் மூணு வருஷம் பதவி முடியாம இருக்காரு, நிறைவு பெறாம இருக்காரு எல் முருகன். அப்போ அவரை வந்து ஆனா வந்து அண்ணாமலையை கொண்டு வந்தா கட்சி வளரும்னு நம்புறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அப்போ அதை கொண்டு வர்றதுக்காக அப்போ அந்த இடத்துல இருந்து அவரை எடுக்கணும்.
எல் முருகனை. அதை எடுக்கும்போது அவரை வந்து திடீர்னு நீங்க இவருக்காக வேண்டி எடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை கிளம்ப விவாத பகுதி தான் மாறும். அப்ப என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் அவரை மத்திய அமைச்சராக்கினாங்க. இதுதான் சார் உண்மை. அவர் மத்திய அமைச்சர் ஆக்குனது, அதாவது அந்த சமுதாயத்துக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்தது சந்தோஷம். அதே சமயத்துல வந்து அண்ணாமலை அவர்களை மாநில தலைவராக கொண்டு வரணுங்கிறது இன்னொரு இது. இந்த இடத்துல நான் எதுக்கு இந்த அழுத்தமா சொல்றேன் அப்படின்னா, பாஜகவினுடைய இப்போ மாநில தலைவராக இருக்கக்கூடிய இவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கணுங்கிறது தான் பாஜகவினுடைய நோக்கமா இருந்தா அன்னைக்கே கொடுத்துட்டு போயிருவாங்க.
ஓகே.
எல் முருகனுக்கு அவர்களுக்கு வந்து அந்த பதவியிலிருந்து மாநில தலைவர்லேருந்து அமைச்சராக தூக்குனதுக்கு பதிலாக இவருக்கு அந்த அமைச்சர் பதவி கொடுத்துட்டு போயிருவாங்க. நோக்கம் அது இல்லை. தமிழகத்துல பாஜக வளர்க்கணும். அப்போ வளர்க்கணும்னா இவர் மாநில தலைவரை வைக்கணும், அவ்வளவுதான். அதனால நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருந்தேன், பாஜக தலைவராக அண்ணாமலை இன்னும் மூணு வருஷம் இருப்பாரு. அவருக்கு தலைமையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை சந்திக்க போறோம். அதில் கண்டிப்பாக அவரை மாற்ற மாட்டாங்கன்னு நான் சொன்னேன். ஆனா நிறைய பேர் திமுக தரப்புல உள்ளவங்க இல்லைன்னா இவங்க எல்லாம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டு வேற மாதிரி இவருக்கு ஏதோ மத்திய அமைச்சர் பதவியை கொடுத்து உடனே டெல்லிக்கு கொண்டு போயிருவாங்க. இவரு உடனே இங்க காலி ஆயிரும், உடனே புஷ்குன்னு இவங்ககிட்ட தூக்கி தமிழக மாநில தலைவர் பதவியை கொடுத்துருவாங்க. ஆஹ் அது இல்லப்பா நொல்லப்பான்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துட்டு அலைவாங்க. அப்புறம் பழையபடியும் இதே மாதிரி ஃபிளைட்ல சுத்திட்டு அலைவாங்க அப்படின்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருந்தாங்க. டெல்லியில பிரதமருடைய அந்த பதவியேற்பு கூப்பிட கூட இல்லை. இவ்வளவுதான் மரியாதை, இவ்வளவுதான். ஒழுங்கா இருந்தா ஒழுங்கா உங்களுக்கு கிடைக்கும். அதனால இவரை வந்து மாற்ற மாட்டாங்க. ஆனா வந்து ஒரு பேச்சு ஒண்ணு வந்துச்சு, இவரை வந்து மத்திய அமைச்சர் ஆக்க போறாங்க, மாநில தலைவராகவும் அவங்கள வந்து நீடிப்பாங்க, நீடிப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சு நேற்றுக்கு பேசிட்டு இருந்தாங்க. அது ஓரளவுக்கு கொஞ்சம் உண்மை. ஏன்னா இதே மாதிரி தெலுங்கானாவில் அதே மாதிரி மாநில ஒரு மத்திய அமைச்சர் பதவியும் இருக்கு, மாநில தலைவர் பதவியும் கையில வச்சிருக்காங்க. குஜராத்தில் கேபினெட் மினிஸ்டராகவே இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இருந்திருக்க இருந்தவர் தான் மாநில தலைவராகவும் குஜராத்தில் பாஜகவில் இருக்காங்க. அதனால விதிவிலக்கா இந்த மாதிரி கொடுக்கலாம் தான். ஆனா அண்ணாமலை அதை ஏத்துக்க மாட்டாருங்கிறது என்னுடைய இது. ஏன்னா இதுக்கே நம்ம நம்ம ஒரு பெரிய போராட்டத்தை கையில எடுத்திருக்காரு. அடுத்து ஒரு நட நடைபயணம் போக போறாரு. கட்சியை இன்னமும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிறதுல ஒரு உறுதியா இருக்காரு. அப்போ வரக்கூடிய பா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு கூட்டணி ஆட்சி மந்திரி சபை அமைக்கணும், தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி கொண்டு வரணும். திமுக அண்ணா திமுக அல்லாத, குறிப்பா எடப்பாடி இல்லாம திமுகவும் இல்லாத ஒரு அணியை அமைக்கணுங்கிற இப்ப இருக்கக்கூடிய அணியை இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணி கொண்டு போகணுங்கிறது ஒரு பெரிய இலக்கு.
இல்லை, எடப்பாடி அவர்கள் அந்த கேள்வி எழுப்பியிருக்காருல்ல, அண்ணாமலை இருக்கும்போது எப்படி பெரும்பான்மை கிடைக்கும்?
இல்லை, எடப்பாடி தெருந்தொன்னுமே ஆயிட்டார்ல, அவருக்கு மட்டும் என்ன பெரும்பான்மை கிடைச்சிருக்கு? ஒரு இடத்துல வெற்றி பெறலையே சார். ஆண்ட கட்சி சார். ஜெயலலிதா இப்ப இருந்திருந்தான்னா இருந்திருந்தாங்கன்னா அந்த மாதிரி வந்திருக்குமா? அந்த கட்சிக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குமா?
இல்லை, ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்கு சதவீதத்தை நாங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோங்கிறாரு.
என்னத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு? இருபது சதவீதம் வந்து இன்க்ரீஸா?
இல்லை,
திமுகவுக்கு மேல இவ்வளவு பெரிய அதிருப்தியில இருக்கும்போது இவங்க வந்து ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியா தனியா தானே நின்னாங்க. நின்ன வந்து முப்பத்தி ஏழு இடத்துல வெற்றி பெற்றாங்கல்ல சார். தனியா தானே நின்னா, கூட்டணியே வைக்கல சார் அவங்க. திமுக கூட கருணாநிதி கூட கூட்டணியெல்லாம் வச்சாரு. திருமாவளவனுக்குள்ள சேர்த்துக்கிட்டாரு, ஜவாஹர் உள்ள சேர்த்துக்கிட்டாரு, டாக்டர் கிருஷ்ணசாமி தேடி இப்படிலாம் ஒரு கூட்டணியை வச்சாரு. அவரும் வைக்காமலாம் இல்லை. ஆனா அந்த கூட்டணி கூட இந்த அம்மா வைக்கலையே, போல்டா நின்னாங்களே, மக்களோடு தான் கூட்டணி நின்னாங்களே. இப்ப நீங்க கொஞ்சம் கூட்டணி எல்லாம் வச்சிருக்கீங்களே, எஸ்டிபியை வச்சிருக்கீங்க, அப்புறம் தேமுதிக வச்சீங்க, இதெல்லாம் வச்சீங்க, வச்சுதான் வந்தீங்க. வந்த பிறகு ஒரு இடத்துல வெற்றி பெற முடியல, டெபாசிட் இழந்துட்டு தொலைச்சிட்டு கிடக்குறாங்க. எட்டு இடம், தமிழகம் பாண்டிச்சேரி உள்பட எட்டு இடத்துல டெபாசிட்.
காலி ஆகி போச்சு திமுக இது எடப்பாடியினுடைய ஆட்களுக்கு. அதை விட ஜெயக்குமாருக்கு பையன் எம்பியா இருந்தவர் தென் சென்னையில, தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில எம்பியா இருந்தவர். அந்த தொகுதியில ஒரு அமைச்சருடைய மகன், முன்னாள் அமைச்சருடைய மகன் டெபாசிட்டை தக்க வைக்க முடியல. இந்த லட்சணத்துல இவங்க வந்து வச்ச வளர்த்த இப்படிதான் வளர்த்துட்டு போறாங்கன்னா வளர்த்துட்டு போறாங்க, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. என்ன பொறுத்த வரைக்கும் தெருவும் தானே ஆயிட்டாரு, ஒன்றும் இல்லாமல் போயிட்டாரு. இனிமே அடுத்த கா அடுத்த சட்டமன்ற தேர்தல்லாம் வரும்போது இன்னும் போயிடும். அவங்க கட்சியை காப்பாத்தனா ஒரே வழி சசிகலா. எந்த அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டு கட்சியை பிடுங்கி கையில் வச்சுட்டு இருக்காரு எடப்பாடி, அந்த அம்மாட்டே சரண்டர் ஆகி அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து யார் வழி நடத்தணுங்கிறத அவங்கெல்லாம் சேர்ந்து ஓபிஎஸ், தினகரன், அப்புறம் வந்து சசிகலா இவங்கெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து எதாவது பண்ணாங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு உயிர் ஊட்டலாம். இது என்னுடைய கருத்து, முன்னாடி இருந்தே இதுதான் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு சாத்தியம் இல்லை. எடப்பாடி கண்டிப்பாக இதுக்கு ஒத்துக்க போறது இல்லை. இது வந்து ஆட்டை போட்டு போனான்ல கட்சி, முறைப்படியே ஒரு கட்சி வந்தாரு, ஆட்டை போட்டு இவர் எடுத்துக்கிட்டாரு, கட்சி அபகரிச்சு வச்சிருக்காரு. எப்படி திமுக வந்து கருணாநிதி குடும்பம் அபகரிச்சோ அதை மாதிரி இவர் வந்து எடப்பாடி அதிமுக அபகரிச்சு வச்சிருக்காரு, அவ்வளவுதான். அதில் வருதுங்காலம் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.